அங்க இருக்கிற வெள்ளையன் துப்பாக்கி சுடுவதற்காக இதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டான். அவரை துப்பாக்கியில சுட போறாங்க, சுடுறான். அப்ப வள்ளியம்மை வந்து நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வள்ளியம்மை அப்படி தாங்கி நெஞ்சிலே குண்டை தாங்கி உயிரிழந்திருக்கிறார். இது வரலாறு. இதுக்கு பின்னாலே இந்தியாவுக்கு வருகிறார் காந்தியடிகள். வருகின்ற போது மும்பாயிலே பெருத்த வரவேற்பு அவருக்கு. அங்கு சிதறீகர் இருந்தது. இதுக்கு முன்னாலே என்று சொன்னால் வரலாற்றிலே எத்தனையோ பேர் போராட்டங்களை ஆரம்பித்து பொருளாதாரத்திலே இழந்து எத்தனையோ உயிர்கள் தமிழ்நாட்டிலே அங்கங்கே தீவிரவாதம் மிதவாதமாக எத்தனையோ போராட்டங்கள் இருந்தாலும் கூட அங்கு ஒன்றுபடவில்லை. ஆனால் ஒன்றுபடுவதற்கு ஒரு தலைவனாக அவதரித்தார் என்று சொன்னால் அவர்தான் மகாத்மா காந்தி. ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் அவர்தான் நம்முடைய தலைவர். அங்கே ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக காந்தி அவர்கள் வந்து போராட்டம் நடத்திய காரணத்தினாலேதான் இந்தியா முழுக்க புரட்சி ஏற்பட்டது. அது சாதாரணமாக புரட்சி அல்ல. அவர் முடிவு செய்து விட்டார், கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு யுத்தத்தை செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே சத்தியாகிரகத்தை அவர் கையில் எடுத்தார். சாதாரணமாக அல்ல, அகிம்சையை கையில் எடுத்தார். அவர் அவருடைய கொள்கை என்று சொன்னால் மதுபானங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தென்னை மரங்களை வெட்ட சொன்னார்.
ஒருத்தர் பேசும்போது கேட்கணும் இல்லையா?
ஈவேரியா பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிலே தன் தோட்டத்திலே இருந்த நூற்றுக்கணக்கான தென்னை மரங்களை வெட்டியிருக்கிறார்கள். கல் இறக்கக்கூடாது, கல்லுண்டோ நஞ்சுண்டோர் என்று சொன்னாரே திருவள்ளுவர் வாசத்துக்கு ஏற்ப நம்முடைய காந்தியடிகள் அவர்கள் சிந்தித்து அவர்கள் செய்த செயல் பெரிய ஒரு எத்தனையோ உயிர்களை நாம் எவ்வளோ உயிர்களை நாம் இது கொடுத்தோம், பலி கொடுத்தோம். அவர் வருவதற்கு முன்னாலே பார்க்க போனால் அந்தமானிலே அந்தமானிலே சிறைச்சாலை என்று சொன்னால் பயங்கரமான சிறைச்சாலை. நீங்கள்லாம் அந்தமானுடைய சிறைச்சாலையை பற்றி இது படி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற தீவிரவாதிகள் இந்தியாவிலே இந்தியன் படம் பார்த்திருப்பீங்க, அதுல குண்டுகள் வீசினார்களே, கம்யூனிஸ்டுகள் பயங்கர புரட்சி செய்தார்கள். அந்த புரட்சி இருக்கின்ற தீவிரவாதிகள் எல்லாம் வெள்ளக்காரன் கொண்டு சென்று அந்தமானில் அந்தமான் சிறையிலே அடைத்தான். அந்தமான் சிறை என்பது மிகவும் கொடுமையான சிறை. அதாவது அவருடைய உயரமே பார்க்க போனா சில இடத்துல வந்து மூணு அடி மூன்று அடி தான் இருக்கும். அதுக்குள்ளதான் தூக்கி போட்டிருப்பான். அந்த சிறைச்சாலையிலே கொடுமைப்பட்டவர்கள். அவ்வாறெல்லாம் வெள்ளக்காரன் என்ன செய்தான் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாட்டிலே அவ்வளவு கொடுமையை செய்தான். துப்பாக்கி எடுத்து சுட்டுவான், கேப்பார் கேள்வியே கிடையாது. நாயை சுட்டா கூட எனக்கு கேள்வி உண்டு. அன்றைக்கு அவ்வாறல்ல. அவ்வாறெல்லாம் இருந்த காலகட்டத்திலே அகிம்சை என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையிலே எடுத்து, அன்பு என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு சக்தியை கையிலே எடுத்து வெற்றி கண்டவர் தான் நம்முடைய மகாத்மா.